திடீர் கர்ப்பம், கணவனுடன் விவாகரத்தா? சொந்த ஊருக்கே சென்ற சுந்தரி, நடந்தது என்ன? சுந்தரி சீரியல் நடிகை சமீபத்தில் வெளியிட்ட போட்டோக்கள் அனைத்து வதந்திகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்குமாறு இருந்தது. சன் டிவியில் ஒளிபரப்பான சுந்தரி சீரியல் மூலம் அனைத்து இல்லத்தரசிகளிடமும் பரிச்சயமான முகமாக மாறியவர் கேப்ரியல்லா. நடிப்பு மீது மிகவும் ஆர்வம் கொண்ட கேப்ரியல்லா கொரோனா காலகட்டத்தில் மிகவும் பிரபலமடைந்த டிக்டாக்கில் பாசிட்டிவான வீடியோக்களையும் பெண் உரிமைகள் பற்றிய விழிப்புணர்வு வீடியோக்களையும் வெளியிட்டு மக்கள் மனதில் இடம் பிடித்தார். அந்த காலகட்டங்களில் அவரின் வீடியோக்களை ஸ்டேட்டஸாக வைக்காதவர்கள் குறைவே என்று கூறலாம். அப்படி டிக்டாக்கில் பிரபலமடைந்தவருக்கு விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு சீசனில் பங்கு பெறுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. கலக்கப்போவது யாரு தீனாவுடன் சேர்ந்து பல ஷோக்களை அந்த சீசனில் கேப்ரியல்லா நடித்திருந்தார். பிறகு விஜய் டிவியில் சரிவர வாய்ப்புகள் கிடைக்காததால் சீரியல் பக்கம் தலை வைத்து சன் டிவியில் ஒளிபரப்பான சுந்தரி சீரியலில் லீட் கேரக்டரில் அறிமுகமானார். எல்லோருக்கும் அறிமுகமான முகமாக கேப்ரியல்லா தென்பட்டாலும் அவரின் கருமை நிறம் ஆரம்ப கட்டத்தில் அவருக்கு சரியான வரவேற்பை பெற்றுத்தரவில்லை. ஆனால் தன் கடின உழைப்பாலும் நடிப்பு திறமையாலும் மக்கள் மனதை சில எபிசோடுகளிலேயே வென்றெடுத்தார் சுந்தரி கேப்ரியல்லா. டாப் கியரில் சென்று கொண்டிருந்த சுந்தரி சீரியலுக்கும் விஜய் டிவியில் ஒளிபரப்பான பாரதி கண்ணம்மா சீரியலுக்கும் டிஆர்பியில் மிகுந்த போட்டி நிலவியது. ஒரு கட்டத்தில் பாரதி கண்ணம்மா சீரியலின் கதாநாயகி அந்த தொடரில் இருந்து வெளியேறிய பின்பு அத்தொடரின் டிஆர்பி ரேட்டிங் குறைய தொடங்கியது. அதனால் போட்டியில் முன்னுக்கு சென்றார் கேப்ரியல்லா சுந்தரி. சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் சுந்தரி கேப்ரியல்லா டிஆர்பியில் வாரம் வாரம் வரும் பாயிண்டுகளுக்காக தன் டெக்னீஷியன்ஸ்களை டேக் செய்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டும் வந்திருந்தார். இப்படி சீரியலில் டாப் ஹீரோயினாக வலம் வந்த கேப்ரியல்லாவை சுற்றி பல சர்ச்சைகள் வெளியாகின. டிக்டாக்கில் ஓரளவிற்கு புகழ் கிடைத்த பிறகு வாய்ப்பிற்காக சொந்த ஊரை விட்டு சென்னையை தேடி வந்தார் கேப்ரியல்லா. அப்போது அவருக்கு உதவி புரிந்தவர் சுருளி என்ற நபர். சினிமாவில் வாய்ப்பு தேடிய போது கேப்ரியல்லா அலைந்த போதும் கூட அவருக்கு பக்கபலமாக துணை நின்றவர் சுருளி. முதலில் நண்பர்களாக இருந்த கேப்ரியல்லா மற்றும் சுருளி சில காலங்களுக்கு பின்பு இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். திருமணத்திற்கு பிறகு சுந்தரி சீரியலில் அவர் நடித்து வந்திருந்தார். ஆனால் சீரியலில் இருந்து கேப்ரியல்லா விலகப் போவதாகவும் சுருளியை விவாகரத்து செய்ய போவதாகவும் செய்திகள் அப்போது வலம் வந்தன. ஆனால் உண்மையில் சுந்தரி சீரியல் நிஜமாகவே முடிவுக்கு வரப்போகிறது என்பதால் ஷூட்டிங்கின் கடைசி காலத்தில் தான் கர்ப்பமாக இருப்பதாக அறிவித்தார் சுந்தரி.
சொந்த ஊருக்கே சென்று விட்டார். பிறகும் விவாகரத்து செய்திகள் ஓயாமல் இருந்ததால் சமீபத்தில் சுந்தரி கேப்ரியல்லாவிற்கு வளைகாப்பு பங்கன் மிக சிறப்பாக நடைபெற்றதோடு சுருளியும் கேப்ரியல்லாவும் இணைந்திருக்கும் புகைப்படங்கள் சோசியல் மீடியாவில் வெளியிடப்பட்டது. அதன் பிறகு விவாகரத்து இல்லாமல் இருவருக்கும் வெகு விரைவில் குழந்தை பிறக்கப் போகிறது என்ற மகிழ்ச்சியான செய்தியை பார்த்த சுந்தரி சீரியல் ரசிகர்கள் கேப்ரியல்லாவிற்கும் சுருளிக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர்.